ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொது அறிவு, மனித உடல் மற்றும் உறுப்புகள் பற்றிய தகவல்கள் பற்றின டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கேள்விக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, மனித உடலில் காணப்படும் சுரப்பிகளில் மிக பெரியது எது? நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், பெருங்குடல். இதில் விடை எதுன்னு கெஸ் பண்ணுங்கள். விடை கல்லீரல். இரண்டாவது கேள்வி, மனித மூளையின் எடை எவ்வளவு? 1.34 kilogram, 1.35 kilogram, 1.36 kilogram, 1.37 kilogram. விடை கண்டுபிடிங்க. விடை 1.36 கிலோகிராம். மூன்றாவது கேள்வி, ஒரு நாளில் இதயம் எத்தனை முறை துடிக்கும்? 1000, 10,000, 1 லட்சம், 10 லட்சம். விடை என்னன்னு கெஸ் பண்ணுங்க. விடை 1 லட்சம். நான்காவது கேள்வி, மாலைக்கண் நோய் எந்த விட்டமின் குறைவால் ஏற்படுகிறது? Vitamin A, vitamin D, vitamin E, vitamin K. விடை என்னன்னு கெஸ் பண்ணுங்க. விடை விட்டமின் ஏ. ஐந்தாவது கேள்வி, நமது இதயத்தின் அறைகள் எத்தனை? 1, 2, 3, 4. விடை என்னன்னு கெஸ் பண்ணுங்க. விடை 4. ஆறாவது கேள்வி, மனித உடலில் இரத்தத்தின் அளவு எவ்வளவு? 4 லிட்டர், 5 லிட்டர், 6 லிட்டர், 7 லிட்டர். விடை கண்டுபிடிங்க. விடை 5 லிட்டர். அடுத்த கேள்வி 7, மனிதனின் இயல்பான நாடித்துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு? 62, 67, 72, 77. விடை என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். விடை 72. எட்டாவது கேள்வி, மனித உடலில் மிக கனமான உறுப்பு எது? மூக்கு, தோல், காது, தசை. விடை என்னன்னு கெஸ் பண்ணுங்க. விடை தோல். ஒன்பதாவது கேள்வி, இதயத்தின் சராசரி எடை எவ்வளவு? 300, 400, 500, 600. விடை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம்.
விடை 300. இறுதியாக 10வது கேள்வி, நமது நாக்கில் சுவை நரம்புகள் எத்தனை? 200, 300, 2000, 3000. விடை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விடை 3000. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.